Hi friends, KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ இன்றைக்கி குரூப் எக்ஸாம் எல்லோரும் எப்படி பண்ணீங்க? நல்லா பண்ணீங்களா? நான் கொஷின்ஸ் பார்த்தேன். உங்களுக்கு மேக்ஸும் தமிழும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஓகே, எல்லோரும் ஓரளவு பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருப்பீங்க. இல்லையா ஈஸின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேக்ஸ் அதே மாதிரி தான். நம்ம 500 சம்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா 23 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் சாலிடாக அட்டன் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? நான் பார்த்த வரைக்கும் நான் நடத்தின எல்லா மாடல், மேக்ஸிமம் மாடல் எல்லாமே வந்திருக்கு. நீங்கள் ஓரளவு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலே 20 அபோங்கிறது கன்ஃபார்ம் வந்திருக்கும். சரிங்களா? ஜிகே பொறுத்த வரைக்கும் மாட்ரேட் தான். ஜிகே இப்படி தான் கேட்கணும், கேள்விகள் இப்படி கேட்டால் தான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து குறையும். ஸோ ஓகே, ஓவரால் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தமிழும் மேக்ஸும் ஈஸி. பட் ஜிகே வந்து பார்த்தோன்னா நிறைய அன்எக்ஸ்பெக்டடான கொஸ்டின்ஸ், நிறைய ஸ்டேட்மெண்ட் அது நிறைய வந்திருக்கும். நீங்கள் படிக்காத கேள்விகளாக நிறைய வந்திருக்கும். அப்படி தான் வரும், நம்ம எதிர்பார்த்தோம். இனிமேலும் அப்படி தான் வரும். சரிங்களா? ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸாம் நல்லா பண்ணவங்களுக்கு ஆல் the best. அடுத்து மெயின்ஸுக்கு எப்படி என்ன ஏதுன்னு பாருங்கள். இல்லை சரியாக பண்ணலை அப்படிங்கிறவங்க அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது யோசிங்க. நாளைக்கு நான் வரேன், டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஜென்ரல் லைவ் வரேன். அடுத்து என்ன பண்ணணும், குரூப் 2 குரூப் 4 அடுத்த வருஷத்தில் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், ஸ்டடி பிளான் எப்படி இருக்கும், எல்லாமே நான் டீட்டெயிலாக நாளைக்கு சொல்கிறேன். எதுவும் ஒரி பண்ணாதீங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம 500 சம்ஸ் பார்த்துருப்பீங்கல்ல, அதோடைய இது உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருந்துச்சா இல்லையா, இல்லை எந்த அளவுக்கு நம்மளுடைய சேனல் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு, இந்த எக்ஸாமில் என்ன கற்றுக்கிட்டீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, இது எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you.